இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஜெயலலிதாவின் தோழி சசிகலா அறிக்கை. கச்சத்தீவை மீட்கவும் இலங்கை தமிழர்களின் குடியுரிமையை நிலைநாட்டவும் ஜெயலலிதா மறைவுக்கு முன்பாகவே ஒரு சிறந்த செயல் திட்டம் வகுக்கப்பட்டது. இந்த திட்டம் இலங்கையைச் சேர்ந்தவர்களும் ஏற்றுக்கொண்டு உருவானது. அந்த திட்டம் இன்றும் உயிர்ப்போடுதான் இருக்கிறது. அதை முன்னெடுத்து செயல்படுத்த வலுவான நிலையான மத்திய அரசு தற்போது தேவைப்படுகிறது. அதேபோல் இந்தியாவின் உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய இந்திய மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு வலிமையான பிரதமரையும் தேர்ந்தெடுக்கப் போகிறோம். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படும் உறுதியான பிரதமரை வைத்து புதிதாக அமையவுள்ள மத்திய அரசின் துணையோடு கச்சத்தீவை மீட்பதுடன் இலங்கை தமிழர்களின் உரிமைகளும் பாதுகாக்கப்படும். katchdeevu குறித்து பேச திமுகவினருக்கு அருகதை கிடையாது. திமுகவினர் என்னதான் உண்மையை மூடி மறைக்க பார்த்தாலும் அந்த முயற்சியில் தோல்வியை அடைவர் என சசிகலா கூறியுள்ளார். வலிமையான பிரதமர் என சசிகலா மறைமுகமாக மோடியை குறிப்பிட்டுள்ளார். பாரதிய ஜனதா கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைந்த பின் சசிகலாவும் பாரதிய ஜனதாவை ஆதரிப்பது போல அறிக்கை வெளியிட்டிருப்பது பாரதிய ஜனதா கூட்டணியினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதையடுத்து லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்திற்கு அவரை அழைத்துச் செல்ல முயற்சிகள் துவங்கியிருப்பதாக பாரதிய ஜனதா வட்டாரங்கள் கூறின.